இன்றைய இறைவார்த்தைமத்தேயு எழுதிய நற்செய்தி நான்காம் அதிகாரம் நான்காம் இறைவார்த்தை. மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. மனித வாழ்வில் உணவு மிகவும் முக்கியமானது. ஏனெனில் அது உடலுக்கு தேவையான சக்தியை வழங்குகிறது. ஆனால் மனிதன் எவ்வளவு உணவால் வளர்கிறானோ அவ்வளவு ஆண்டு வாழ்வதற்கும் இறைவனின் வார்த்தை அவசியம் என்பதையும் நாம் உணர வேண்டும். நம் அன்றாட வாழ்க்கையில் உணவிற்கு அளிக்கும் முக்கியத்துவத்தை விட ஆன்மீக உணவான கடவுளின் வார்த்தைக்கு நாம் இடமளிக்கிறோமா என்பதை குறித்து சிந்திக்க வேண்டியது அவசியம். மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் வாழ்வர். இந்த வசனம் இயேசு கிறிஸ்து அலகையால் சோதிக்கப்படும் போது அவர் அளித்த பதிலாக உள்ளது. நாற்பது நாட்கள் நோன்பு இருந்து வாடிய இயேசுவிடம் இந்த கற்களை அப்பமாக மாற்றி உண்ண சொல்லுங்கள் என்று அலகை கூறினான். ஆனால் இயேசு உடல் உணவை விட கடவுளின் வார்த்தை மிக முக்கியமானது என்று அலகைக்கு பதிலளித்தார். சிந்தனைக்கு, உடல் உணவுக்கே அடிமையாகிவிடக் கூடாது. நாம் உடல் தேவைகளை மட்டும் கவனித்தால் ஆன்மாவின் வளர்ச்சி புறக்கணிக்கப்படும். கடவுளின் வார்த்தை உண்மையான வாழ்க்கையை தரும். மனிதர் உணவினால் மட்டுமல்ல, ஆன்மீக உணவால், அதாவது கடவுளின் வார்த்தையால் வாழ்வதை அறிந்து கொள்ள வேண்டும். போராட்டங்களில் இறைவனின் வார்த்தை நம்மை பாதுகாத்திடும். அலகை பலவீனமான நேரங்களில் நம்மை சோதிக்கும். ஆனால் கடவுளின் வார்த்தை நம்மை வழி நடத்தும். உண்மையான வாழ்வு இறைவனின் வார்த்தையில் அடங்கும். உலக வாழ்வு மட்டுமல்ல, நித்திய வாழ்விற்காகவும் இறைவனின் வார்த்தை நம்மை தயார் செய்யும். நமது வாழ்க்கையில் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இடையே சமநிலை இருக்கிறதா? நாம் உணவுக்காக தேடுவது போலவே கடவுளின் வார்த்தைக்காகவும் தேடுகிறோமா? இறைவனின் வார்த்தை நம் வாழ்க்கையை மாற்றி சோதனைகளை எதிர்கொள்ளும் ஆற்றலை அளிக்கும். அதனால் இறைவனின் வார்த்தையை அன்றாடம் வாசிக்கவும் அவற்றின்படி நடக்கவும் முயற்சி செய்வோம். நாம் உணவின்றி இருக்க முடியாதது போலவே இறைவனின் வார்த்தை இல்லாமல் நமது ஆன்மீக வாழ்க்கையும் இருக்க முடியாது. ஜெபம்.
அன்பு இயேசுவே, நீங்கள் வழங்கும் வார்த்தைகளால் என் ஆன்மா உணர்ச்சி கொள்ளட்டும். நானே உலக உணவினால் மட்டுமல்ல, உங்கள் புனித வார்த்தையினால் வாழ்வதை உணரச் செய்யும் கிருபையை எனக்கு அருளும். நான் ஏழைகளின் பசியை போக்குகிறேன். ஆனால் என் ஆன்மாவின் பசியை போக்க உங்கள் வார்த்தையை நாட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ளும் அறிவை எனக்கு தாரும். உலக சோதனைகள், அலகையின் சோதனைகள் என்னை வாட்டும் போது உங்கள் வார்த்தையால் நான் நிலைத்து நிற்க வேண்டும். உம்முடைய வார்த்தை எனக்கு ஒரு விளக்காகவும் எனது பாதையை ஒளிர செய்யும் ஒளியாகவும் இருக்கட்டும். உம்முடைய வார்த்தையில் நான் நிலைத்திருக்க, அது நடத்தும் வழியினில் நடக்க எனக்கு அருள் தாரும். ஆமீன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மகிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருப்பது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.